அந்த இரவு இந்த முழு உலகிலும் இத்தகு துன்பகரமான அவல நிலையை அடைந்த ஓர் இளம்பெண் எவளும் இல்லை. இந்த நிலைமை எனக்கு ஏன் வந்தது? இப்படி நாதியற்று கிடக்கும் எனக்கு உதவ யாரும் இல்லையே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே தொலைவில் ஒரு ஒளி அவள் கண்ணில் தென்பட்டது. உயரான்ம தவசிகள் சிலர் கையில் பந்தம் ஏந்தி அவ்வழியாகச் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் அம்பையின் அருகில் வந்தனர். இந்த நேரத்தில் இங்கு தனிமையில் ஒரு இளம்பெண் ஏன் நிற்கிறாள் என்று எண்ணியவுடன் அவர்கள் அவளிடம் விளக்கம் கேட்டனர். அம்பையும் அவர்களை வணங்கி முழு கதையையும் அவர்களிடம் கூறினாள். சால்வனை காதலித்தது, சுயம்வர ஏற்பாடுகள், bheeshmar கடத்தி பின்னர் விடுவித்தது, சால்வன் தன்னை மறுத்தது ஆகிய எல்லா விஷயங்களையும் எடுத்துரைத்தாள். ambai, எனக்கு நீதியின் வழி ஒன்றை கூறுங்கள் என்று அவர்களிடம் வேண்டினாள். சைகாவத்தியர் துயரத்தில் பெரிதும் அழுது கொண்டிருந்த அம்பையை நோக்கி, இது அப்படியே இருப்பினும் ஓ அருள் பெற்ற மங்கையே, வனத்தில் உள்ள ஓய்வில்லங்களில் வசித்து தவங்களில் ஈடுபட்டு வரும் உயர் ஆன்ம தவசிகள் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். நீ எங்களுடன் எங்கள் வசிப்பிடத்தில் வந்து இந்த இரவை பாதுகாப்பாகவும் மனநிறைவாகவும் கழி. நாளை இதற்கான தீர்வை நான் வழங்குவேன் என்று கூறி அவர் அவளை கூட்டிச் சென்றார். அம்பையும் சரி என்று ஒப்புக்கொண்டு அந்த தவசிகளின் ஆசிரமத்திற்கு சென்றாள். அந்த இரவு தவசிகள் சூழ்ந்தபடியே அங்கேயே தங்கினாள். பெரும் தவத்தகுதி கொண்ட அந்த தவசியான சைகாவத்தியர் துயருற்றிருந்த அந்த கன்னிகை அம்பைக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தபடியே அந்த இரவை கழித்தார். பொழுது விடிந்தது. இந்த விடியல் அம்பைக்கான விடியலாக இருக்குமா?